அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். இறைவன் தடுத்த காரியமான பெரும் பாவங்கள் சம்பந்தமாக பல விளக்கங்களை பார்க்குறோம். இன்றைய பதிவில் இறைவன் தடுத்த காரியத்தில் வட்டி அப்படிங்கிறது பெரும் பாவங்களில் உள்ளது. இந்த வட்டி ஏன் தடுக்கப்பட்டிருக்கு, அதை வாங்குறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இறைவன் தன்னுடைய திருமறையில் மூணாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பதாவது வசனத்தில் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, நீங்கள் அசலுக்கு அதிகமாக இரட்டிப்பாவதற்காக அது அப்படியே டபுள் ஆகி நமக்கு அதிக செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வட்டியை உண்ணாதீர்கள். அல்லாவுக்கு பயந்து இதனை விட்டு தவிர்த்துக்குங்க, அப்போதான் நீங்கள் வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இன்றைய கால சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த வட்டிங்கிறது நமக்கே தெரியாமல் இணைந்து வரக்கூடிய ஒரு விஷயமாவே மாறி போயிடுச்சு. பிஸ்னஸ் ஆகட்டும், பேங்கிங் சிஸ்டம் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வட்டி கலந்துருக்கு. அப்போ ஒரு நல்ல மோமின் இதிலிருந்து விலகி இருக்கணும்னா, இதன் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து விலகி இருக்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு இறைவனை சொல்லும்போது இரண்டாவது அத்தியாயத்தின் இரநூத்தி எழுபத்தி அஞ்சாவது வசனத்தில் வட்டியை வாங்கி விழுங்குகின்றவர் மறுமையில பைத்தியம் போல, அதுவும் ஷைத்தானால் பிடிக்கப்பட்ட பைத்தியக்காரனை போல தான் எழுப்பப்படுவான் அப்படிங்கிற எச்சரிக்கையை சொல்லிட்டு, அவனுக்கு ஏன் தெரியுமா இந்த நிலை? அவன் வட்டிங்கிறது வியாபாரம் போல தான், வியாபாரமும் அதாவது பிஸ்னஸும் இந்த வட்டி எல்லாம் ஒன்று தான் சொன்னது தான் இதற்கு காரணம் அப்படிங்கிற ரீசனையும் சொல்கிறான். ஆனால் உண்மையில் இறைவன் வட்டியை அழித்து தர்மத்தை வளர்க்கிறான். எம்ஹகுல்லாஹு ரிபா ஒ யுர்பிஸ் சதக்கானே தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். அப்போது வட்டி அதிகமாவது போல தெரிஞ்சாலும் உண்மையில் அது நம்முடைய பரக்கத்தை குறைச்சிரும். அதுவே தான தர்மங்கிறது நம்ம கையை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருந்தாலும் அதனை பல மடங்காக இறைவன் பெருக்கி தருவான். அப்போது முஸ்லீம்களாகிய நாம இந்த வட்டியிலிருந்து எப்படியாவது விலகி இருக்கணும், இறைவன் சொல்கிறானே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனாலும் அதற்கான சரியான வழிமுறை நம்மளுக்கு தெரியலையேன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு தொடர்ந்து அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்யூஷனையும் சொல்கிறான். நீங்கள் உண்மையிலேயே ஈமான் கொண்டு இறைவனுக்கு அஞ்சி நடக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இது வரைக்கும் வட்டி வாங்கியிருக்கீங்க, கொடுத்துருக்கீங்கன்னா அதற்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிட்டு இனி மீதி இருக்கக்கூடிய காசு எனக்கு வேணான்னு சொல்லி அதனை ஒதுக்கி தள்ளுங்க அப்படிங்கிற சட்டத்தை சொல்லி, யார் இதனை மாதிரி ஃபாலோ பண்ணாமல் தொடர்ந்து அந்த வட்டி காசுலேயே வாழ நினைக்கிறாங்களோ அவங்க அல்லாஹுவோடும் அல்லாஹுடைய தூதரோடும் போர் புரிய தயாராயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் சொல்கிறான். அப்போது வட்டி வாங்குறதும் வட்டிக்கு கொடுக்கறதும் இறைவனுக்கும் இறைவனுடைய தூதருக்கும் எதிராக நின்று போர் செய்யறதுக்கு சமம் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்க முடியுது.
அது மட்டுமல்லாமல் இதனுடைய சீரியஸ்னஸை இன்னும் உணர்த்தும் வகையில் நபி அவங்க சொல்கிறாங்க, இந்த வட்டி இருக்கு இல்லையா, அது எழுபத்தி மூணு வகைகளில் இருக்குது. அவற்றில் குறைந்தது குறைந்தபட்சமாக இருக்கிறது ஒரு மனிதன் தன்னுடைய தாயையே திருமணம் முடித்து வாழ்றதுக்கு சமம். யாராவது தன்னுடைய தாயையே கல்யாணம் முடிச்சுப்பாங்களா? அது அருவருக்கத்தக்க விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதற்கு நிகராக இந்த வட்டியினுடைய அடிப்படை லேசான ஒரு வகையே இவ்வளோ மோசமானதுன்னு நம்மளுக்கு எக்ஸாம்பிளோடு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வட்டி வாங்குறது எவ்வளோ குற்றமோ அதே அளவுக்கு அந்த வட்டியை கொடுக்கறது, வாங்குறது, அதற்கு எழுதி கொடுக்கறது, அதற்காக சாட்சியாக இருக்கிறதுன்னு சொல்லி யாரெல்லாம் அந்த விஷயத்துக்கு உறுதுணையாக பங்கெடுக்கிறாங்களோ அத்தனை பேர் மீதும் அல்லாஹுடைய தூதரின் சாபம் இறங்கும்னே சொல்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய சாபமும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபத்தையும் வாங்கிக்கிட்டு ஒரு மனுஷனால் நல்லா வாழ முடியுமான்னு சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பக்கம் வட்டியை வாங்கி ரொம்ப சந்தோஷமா பணக்காரங்களா ஆன மாதிரியான தோற்றத்தில் சிலர் தோண்டலாம். இன்னொரு பக்கம் வட்டியை வாங்கி அவங்க இன்னும் ஏழையா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய காட்சியையும் நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த வட்டிங்கிறது ஒருத்தனுடைய பரக்கத்தை போக்கி இறைவன் கிட்ட பாவத்தாளியாகவும் ஆக்கிடுது. இது மட்டுமல்லாமல் மறுமையில் இரத்த ஆற்றில் நீண்ட வேண்டிய தண்டனையும் அந்த வட்டி வாங்கக்கூடிய நபருக்கு கிடைக்குது. அந்த இரத்த ஆற்றுலேருந்து அந்த துர்நாற்றம் தாங்க முடியாமல் வெளிவர முயற்சிக்கும் போதெல்லாம் ஒரு மலருக்கு அவங்களுடைய வாயில கல்லை போட்டு மீண்டும் அவங்க அந்த இரத்த ஆறுலேயே நீந்தக்கூடிய தண்டனையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த உலகத்திலேயே அந்த பாதிப்பையும் நம்ம பார்க்க முடியும். எப்படின்னு சொன்னால், வட்டிக்கு வாங்கிட்டோம்னு சொன்னால் அதனை திரும்ப அடைக்கலைன்னா அந்த வட்டிக்கு கொடுத்தவங்க வீட்டு வாசலில் நின்று என்னென்ன மோசமான வார்த்தைகள் பூமியில் இருக்கோ அத்தனையும் சொல்லி அவங்கள திட்டுறதையும் அவங்களுடைய கண்ணியத்தை குலைக்கிறதும் இந்த துனியாவிலேயே வாழ்கிறதுக்கு சாகலாம்ங்கிற அளவுக்கு அவங்களுடைய பேச்சும் செயலும் அமைவதை நம்ம பார்க்கலாம். அப்போது இன்மையிலும் சாபம், மறுமையிலும் சாபம். இந்த வட்டியின் காரணமாக நாம் சம்பாதிக்கணுமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி இது வரைக்கும் வட்டின்னு அந்த வாடை நம்ம மேலே பட்டிருந்தா முடிந்த அளவுக்கு அந்த பாவ கரையிலிருந்து விலக முயற்சி செஞ்சு அல்லாஹ்விடத்துல அதற்காக பாவ மன்னிப்பு கேட்டு இனியும் அந்த பாவத்தை நாம செஞ்சிடக்கூடாது அப்படின்னு பயந்து அதற்காக இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த வட்டியை விட்டும் அதனுடைய வாடையை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக என்ற பிரார்த்தனையோடு தொடர்ந்து ilmul இஸ்லாமோடு இணைந்திருப்போம். நல்ல விஷயங்களை நாமும் தெரிந்து அதனை அடுத்தவர்களுக்கும் தெரியப்படுத்தி அந்த நன்மையும் அடைந்து கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.